வாங்க, உங்களுக்கு தீவனம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க வாங்க வாங்க. டேய், அடிச்சுக்காம சாப்பிடுங்கடா. வெள்ளையா, நீ பாட்டு சாப்பிடு, எதுக்குடா இழுக்கிற? உன்னை பார்த்து அவனும் கேட்டு போயிட்டான், அவனும் இழுக்கிறான். உன் தட்டில் இருக்கிறத சாப்பிட்றான், எதுக்குடா அங்கே போய் வேற சாப்பிட்ற? பத்தலையா? சரியா போச்சு போ. உங்களுக்கு சாப்பிட வச்சா மாறி மாறி இழுத்துக்கிட்டு விளாண்டுட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சாப்புல தான் பாதி தரைக்கே போகுது. எல்லாம் இந்த வெள்ளையன் பண்ணுற வேலை. இப்போ இவன் பண்ணுறதுனால அவன் மறையும் அதே போல் பண்ணுறான். சாப்பிட்றதுக்கு வச்சா இதை வச்சு விளாண்டுட்டு இருக்கீங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பாப்பா பாரு என்ன பண்ணிட்டு இருக்கானுங்கன்ட்டு, செம்மையா இருக்கு வா. இது என்ன விளையாட்டா போச்சா? மாறி மாறி இழுத்துட்டு இருக்கீங்க, கொட்டை போறீங்க பாருங்க. ஒழுங்கா சாப்பிடுங்கடா, இல்லைன்னா அவ்வளோதான், தீவனம் கட் பண்ணி விட்டுற வேண்டியதான். தீவனத்தை கட் பண்ண வேண்டியதுதான் அப்புறம். போச்சு, இந்த யானை சீக்கிரம் உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். இப்படியா சுத்துவடா அந்த யானத்தை? அது என்ன நிற்கவா மாட்டேன்னு, அழகா நிற்கும். மாறி மாறி இழுத்துட்டு சீக்கிரம் இந்த யானத்தை உடச்சி விட்டுருவீங்க. நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லையா? பாதி தரைக்கு போதும், இந்த யானத்துக்கு தலை வலிக்குது போல, சீக்கிரம் உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி செம்மறி ஆடுகள் செய்கிற சேட்டைகளை நீங்கள் ஒவ்வொன்றா பார்க்க போறீங்க. நல்லா இருக்குதா? நீங்கள் பண்ணுற சேட்டைகளை பார்த்தா ஒரு பக்கம் கோவம் வந்தாலும் இன்னொரு பக்கம் பார்க்க அழகா இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வீட்டில் வாழ்கிற செல்ல பிராணிகள் செய்யும் சேட்டைகளை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாய்.